அருட்பெரும் ஜோதி. இந்த அற்புதமான தெய்வீகமான தெய்வீக நாளில் தெய்வீக நேரத்தில் உங்களுடன் நேரடி ஒளிபரப்பதில் சந்திப்பதில் எனக்கு பெருத்த ஆனந்தம். இந்த 11 நிமிடங்களும் நான் உங்களுக்காக ஒரு சிறப்பு பிரார்த்தனையை செய்ய இருக்கின்றேன். இந்த பிரார்த்தனையின் மூலமாக உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் அபரீதமாக பெருக வேண்டுமென இந்த சக்தி மிக்க இன்ஃபினிட்டி நேரம் என்று சொல்லக்கூடிய அபரீதமான நேரத்தில் வேண்ட இருக்கின்றேன். உங்கள் பேரையும் ஊரையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த கூட்டு பிரார்த்தனையான மந்திர ஜபத்தை செய்யுங்கள். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காயசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம்.
உங்களோட தேவையையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, இந்த அபரீதமான இன்ஃபினிட்டி நேரமான 11:11 நாங்கள் இந்த வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்தில் பதிவு செய்கின்றோம். இந்த வேண்டுதல்கள் எங்கள் வாழ்வில் நிறைவேற்றி தருமாறு மனமாற பிரார்த்தனைக்கின்றோம். இந்த அற்புதமான தெய்வீகமான செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த இன்ஃபினிட்டி மேனிஃபெஸ்டேஷன் டைம் எங்கள் வாழ்வில் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் செல்வத்தை தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். தனம், பணம் தினம் தினம் எங்களுக்கு பெருக வேண்டும் என்று பதிவு செய்கின்றோம். இந்த பிரபஞ்ச நேரத்தில் நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, நாங்கள் நன்றாக உழைப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்களுக்கு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல தொடர்புகளையும் ஏற்படுத்தி தாருங்கள். உலகெங்கும் எங்கள் பேர் புகழ் சேவை கொண்டு போய் சேர்த்த எல்லா விதமான வாய்ப்பையும் இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டுமென நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். எங்கள் பிரார்த்தனைகளை இந்த அற்புதமான தெய்வீகமான காஸ்மிக் எனர்ஜியில பதிவு செய்கின்றோம். உலகெங்கும் இருக்கக்கூடிய நேர்மறையான தெய்வீக மனிதர்களை, தெய்வீக சக்திகளை, தெய்வீக தேவதைகளை எங்களை நோக்கி வர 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 வேண்டுமென மனதார வரவேற்கின்றோம். நாங்கள் எங்கள் மனதை தூய்மையாய் திறந்த மனதுடன் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நேர்மறையான தெய்வீகமான சக்தியையும் எங்களை அரவணைக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். We are open to receive all positive energy. We are open to receive all divine energy. We are open to receive all blessed divine manifestation energy. Please, please, எங்களை இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அங்கமாய் எடுத்துக்கொள்ளுங்கள். பிரபஞ்ச பேராற்றல்களை நாங்கள் உண்மையாய் நேர்மையாய் இந்த பிரார்த்தனையை பதிவு செய்கிறோம். குருவருளுடன் திருவருளுடன் இந்த சக்திமிக்க நேரத்தில் எங்கள் சக்தி இந்த பிரபஞ்ச பேராற்றல் சக்தியுடன் இணையட்டும். எங்கள் வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சம் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அத்தனையையும் வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய எதிர்மறைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், தடங்கல்கள் அத்தனையும் கழிந்து காணாமல் போகட்டும். இந்த தேவதை நேரத்தில் இந்த வான் நோக்கி, பிரபஞ்சத்தை நோக்கி நாங்கள் வேண்டக்கூடிய இந்த வேண்டுதல் எங்கள் வாழ்வில் தனம், தானியம், வீரியம், விஜயம், வெற்றி, ஆயுள், ஆரோக்கியம், சகல சம்பத்துக்களும் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல நேர்மறை சக்திகளையும் பெருக்கித் தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். எங்கள் மாதாவும் பிதாவும் குருவும் தெய்வமும் குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் ராசி தெய்வமும் நட்சத்திர தெய்வமும் எங்களை வழிநடத்த வேண்டுமென வேண்டிக் கொள்கின்றோம். நாங்கள் செய்த தவறுகளுக்கு மன்னிப்புகளை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அற்புதமான தெய்வீகமான நேரத்தின் மூலமாக எங்கள் வாழ்க்கையை நாங்கள் புதிதாய் ஒரு புது புள்ளியாய் தொடங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்களை வழிநடத்துங்கள். எங்கள் வாழ்வில் அற்புதத்தை ஏற்படுத்தி தாருங்கள். ஓம் சகலதேவதவசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். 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 ஓம் சகலதேவதவசிய வசிய சகலதேவதவசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். ஓம் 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 சகலதேவதவசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம்.
எங்கள் பிரார்த்தனைகளை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாய் ஏற்றுக்கொள்ளும். குருஜி, எப்படிங்க குருஜி இந்த பிரார்த்தனை இந்த பிரபஞ்சத்தில் போய் சேர்ந்துச்சுன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கேள்வி உங்ககிட்ட வருது. இந்த பிரார்த்தனை முடிந்து 11 நாளில் உங்களுக்கு ஏதோ ஒரு பெண் தெய்வம் கோயிலிருந்து பிரசாதம் வரும். பெண் தெய்வம் கோயிலுக்கு உங்களை அழைப்பாங்க. எதிர்பாராத ஒரு தெய்வீக பரிசு உங்களை நோக்கி வரும். இது வந்துச்சுனாவே இந்த பிரார்த்தனையை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று அர்த்தம். ஸோ தொடர்ந்து நீங்கள் உண்மையா நேர்மையா நல்லா உழையுங்க. இந்த மாதிரி தெய்வீகமான நேரத்தில் உங்கள் பிரார்த்தனையை நெற்றி பொட்டில் கவனம் வச்சு பிரபஞ்சத்தில் பதிவு செய்யுங்க. நிச்சயமாய் அற்புதங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்விலும் அற்புதங்கள் ஏற்படட்டும். அனைவரும் சொல்லுங்கள், ஓம் சகல தேவத வஷ்ய வஷ்ய சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். இந்த பிரபஞ்ச பேராற்றலில் என் நேர்மறையான செயலை பதிவு செய்துவிட்டேன். இனி நான் உழைக்க தயாராக இருக்கின்றேன், முன்னேற தயாராக இருக்கின்றேன். என் வாழ்வை இந்த பிரபஞ்ச பேராற்றல் வழிநடத்த வேண்டுமென வேண்டிக் கொள்கின்றேன். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, அற்புதங்களை ஏற்படுத்தி தாருங்கள். என் குலதெய்வமே, அற்புதத்தை ஏற்படுத்தி தாருங்கள். எனது குருமார்களை, சித்தர்களை என் வாழ்க்கையை வழிநடத்தி நேர்மறையான செல்வ செழிப்பை என்னை நோக்கி வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தாருங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. தனம் பணம் தினம் தினம் அனைவருக்கும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.